நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஹோல் india, நம்ம மட்டும் இல்லை, ஆலோ காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் india வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த லோக்சபா எலெக்ஷன்ல பத்தி என்ன நியூஸ் வருது, என்ன சர்வே வருது, யார் யார் என்னென்ன ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்க, எந்தெந்த வல்லுநர்கள் எந்தெந்த மாதிரி ஒப்பீனியன் கொடுக்குறாங்க, எந்த கட்சி ஆட்சிக்கு வரும், சட்டா பசார் என்ன சொல்லுது, இதெல்லாம் நம்ம பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது இதில் வந்து நிறைய சத்தம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சத்தமே போடாமல் ஒரு மிகப்பெரிய சாதனையை இந்திய அரசு செஞ்சிருக்கு. இன்னைக்கு தான் அந்த நியூஸ் வெளியில வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஹெட்லைனாக வந்திருக்கு, எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. அது ஒரு லட்சம் கிலோகிராம், அதாவது நூறு டன் தங்கத்தை பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல நம்ம வச்சிருந்ததை india திருப்பி நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்து விட்டது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க, அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நம்ம இந்த டிஎம் சேனல்ல வந்து ஒரு கோல்டு பாண்டை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல நான் சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து சந்திரசேகர் பிரதம மந்திரியாக இருந்தபோது நாட்டினுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு நம்மளால பெட்ரோல் டீசல் கூட வாங்க முடியாத ஒரு நிலைமை இருந்ததுனால கடன் மேல கடன் வாங்கி நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. பொருள் வியாபாரம் அதெல்லாம் கிடையாது போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த டயத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, சஜஷன் வந்து எப்படி வந்ததுன்னா, நம்ம கிட்ட இருக்கிற தங்கத்தை கொண்டு போய் அடகு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்தது. அறுபத்தி ஏழு டன் தங்கத்தை வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்து மற்றும் பேங்க் ஆஃப் ஜப்பான் அதில் அடகு வச்சு கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறு மில்லியன் டாலர் வரைக்கும் நம்ம foreign exchange, zero foreign exchange அந்த மாதிரி ஆயிடுச்சு. கடன், அவ்வளோ கடன், பணமே இல்லை, பொருளாதாரம் படு வீழ்ச்சி. அதில் வச்சு அடகு வச்சு அந்த பணத்தை வாங்கி அதுக்கப்புறம் பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தோம்னா அப்படியே தலை நிமிர்ந்து பெருமையா பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இதை நான் சொல்லலை, மோடியோட எக்கனாமிக் அட்வைசர் டீம்ல ஒரு உறுப்பினராக இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னோட ஜெனரேஷன்ல அடகு வச்சதை பெரிய அவமானமா நான் நினைச்சேன். அதே சமயத்துல இன்னைக்கு அந்த அடகெல்லாம் மீட்டு நம்ம கோல்டுல வந்து எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு டன் நம்ம கிட்ட ரிசர்வ் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அந்த அடகையை மீட்டதும் இந்த மாதிரி கோல்டு டெபாசிட் நம்ம கிட்ட இருக்கிற இருப்பு, கையிருப்பு அதிகமானதும் ஒரு மிகப்பெரிய பெருமையா எனக்கு நான் வந்து நினைக்கிறேன். அவமானம் வந்து இப்ப பெருமையா மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ட்விட்டர்ல எல்லாம் போட்டிருக்காரு சஞ்சீவ் சன்யால், எக்கனாமிக் அட்வைசர். அவர் சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் கிடையாது, அந்த குழுவில் இருக்கிற ஒரு முக்கியமான எக்கனாமிக். அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சந்திரசேகர் அரசு அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. அதாவது அதுக்கப்புறமா வந்தது சரி, மன்மோகன் சிங் அவங்க ஏதோ கொஞ்சம் கோல்டு வாங்கினாங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு அந்த டியூ கிரெடிட் அவங்களுக்கும் கொடுக்கணும். யூபிஏ கவர்மெண்ட்ல வந்து மன்மோகன் சிங் வந்து செஞ்சார். ஆனா பயங்கர ஊழல்ல போய் மாட்டிக்கிட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, பல விதமான ஊழல் இருக்கு. அதெல்லாம் நம்ம இப்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ண வேணாம். இன்னைக்கு டாபிக் வந்து india மீட்டு கொண்டு வந்த, அது மீட்டு கொண்டு வரல, நம்ம டெபாசிட் அங்க வச்சிருந்ததை எடுத்துட்டு வந்துட்டாங்க, எங்க நாட்டிலே இருக்கட்டும்பா அப்படிங்கிறது. அது ஒரு பெருமை மிகு தருணம் நமக்கு. அதை பத்தி மட்டும் நம்ம பார்ப்போம். ஆனா அங்க ஜஸ்ட் ஒரே ஒரு இதுக்காக, ஒரு ரெஃபரன்ஸுக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், என்ன சொல்லலாம் அப்படின்னா, மன்மோகன் சிங் வந்து காட்சி காலத்துல கொஞ்சம் கோல்டு சேர்த்தாங்க, சேர்க்க மாட்டோம். ஆனா என்ன ஆயிடுச்சு, ஊழல் காரணமாக ஃப்ரெஜைல் ஃபைவ், அதாவது நொறுங்கி, அது பொருளாதாரத்துல நொறுங்கி அப்படியே விழக்கூடிய ஒரு ஐந்து நாடுகள் அஞ்சாவது இடத்துல இருக்கு. அந்த அஞ்சு நாட்டுல இதுவும் ஒண்ணுங்கிற மாதிரி தான் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் தான் மோடி ஆட்சி வந்தது, கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் இதுவாச்சு. இன்னைக்கு நம்ம எந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோல்டெல்லாம் எடுத்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆயில் பாண்ட் இஷ்யூ பண்ணாங்க, அதையும் கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கட்டிக்கிட்டு வரோம். அந்த கடன் வாங்கினது தான் எல்லாமே, அந்த இதையும் நம்ம திருப்பி வந்திருக்கோம். இந்த கோல்டை மட்டும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னாக்க, இன்னைக்கு நம்ம கிட்ட, அதாவது மன்மோகன் சிங் ஆட்சியில வந்து அவர் வெளியே போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு நானூத்தி ஐம்பது டன்னோ அறுபது டன்னோ கோல்டு அதிகாலத்துல இருந்து இருக்கு. நம்ம india கிட்ட வந்து கோல்டு இல்லாமலாம் ஒன்றும் கிடையாது. இந்தியாவில வந்து அரசாங்கத்துல இருக்கிற கோல்டை விட நம்ம மக்கள் கிட்ட இருக்கிற கோல்டு தான் அதிகம். அதுவும் கோயில்கள்ல இருக்கிற சாமி கிட்ட இருக்கிற கோல்டு தான் ரொம்ப மிக மிக அதிகமா இருக்கும். அதாவது ஒரு நானூத்தி ஐம்பது நானூத்தி அறுபது டன் இருந்த கோல்டை வந்து இன்னைக்கு எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு டன் இருபத்தி மூணு டன் எண்ணூத்தி இருபத்தி மூணு டன் கோல்டாக மோடி அரசு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வருஷம் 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 வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஃபைனான்சியல் இயர்னு சொல்லக்கூடிய இருபத்தி மூணு March, okay thirty first March two thousand twenty த்ரீலேருந்து இன்னைக்கு thirty first March twenty four வரைக்குமே அப்போ வந்து எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு டன் இருந்தது. அது வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு கொஞ்சம் கொஞ்சமா நானூத்தி அறுபதுல இருந்து. இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு டன் இதுவாகி எண்ணூத்தி இருபத்தி மூணு டன் கோல்டு நம்ம கிட்ட. சரி, இந்த கோல்டுனால என்னங்க பிரயோஜனம்? அதை வச்சுக்கிட்டு இப்ப நம்ம வீட்டிலேயே சொல்றோம், வாங்கி கழுத்துல போட்டுட்டு என்ன இருக்கு பிரயோஜனம், அதை ஏதாவது பிசினஸ்ல போட்டாலும் அதை ரொட்டேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படி கிடையாது. ஒரு நாட்டினுடைய கரன்சி பவர், நம்ம பணம் அடிக்கிறோம்ல, அச்சு அடிக்கிறோம், அது வந்து அந்த கோல்டுக்கு அகேன்ஸ்டா தான் அடிப்போம் நம்ம. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த இங்கிலாந்துல கொண்டு போய் வச்சான்னு சொன்னேன், பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல நீங்க சும்மா வைக்க முடியாது, அதுக்கு வந்து வாடகை கொடுக்கணும். இப்ப நீங்க ஒன்றும் இல்லை, பேங்க்ல போனீங்கன்னா லாக்கர்ல நகை வைக்கணும்னாக்கா அதுக்கு ஆனுவலா இருக்கும், நாமினலா இருக்கும், ஆனா வாங்குவாங்க. இது கவர்மெண்ட் கவர்மெண்ட் இது ஒரு டன்ஸ்ல இருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பணம் அதுக்கு கட்ட வேண்டியதா, அதுவும் இல்லை foreignexchangeல கட்ட வேண்டியதா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால அந்த வாடகையெல்லாம் கட்ட வேணாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அங்க எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து இன்டர்நேஷனல் செட்டில்மெண்ட் அப்படின்வாங்க. அதாவது நம்ம பன்னாட்டு வர்த்தகம் இருக்கு, வெளிநாட்டு வர்த்தகங்கள், நம்ம அங்கேருந்து ஆயில் வாங்குறதோ வேற கெமிக்கல்ஸ் வாங்குறதோ இல்லை வேற ஏதாவது மொபைல் ஃபோன்லாம் இப்போ இங்கே பண்ணாத முன்னாடி அங்கே தான் வந்துட்டு இருந்தது, சிப்ஸ் எல்லாம் வருது, இன்னும் மைக்ரோ சிப்ஸ் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சிப்ஸ் எல்லாம் செமிகண்டக்டர் இதெல்லாம் வரும்போது அதெல்லாம் வாங்கும்போது நமக்கு வந்து டாலர்ல பணம் கொடுக்கணும்னா இந்த கோல்டு தான் அதுக்கு அத்தாட்சி. அது அது மாதிரி அது அங்கே செட்டில்மெண்ட்டுக்காக அப்படின்னு இன்டர்நேஷனல் செட்டில்மெண்ட்டுக்காக வைக்கக்கூடிய டெபாசிட் அது. சரி, இப்போ ஏன் எடுத்துக்கிறாங்க, அப்போ டெபாசிட் வேண்டாமா அப்படின்னா, நம்பர் ஒன் பாயிண்ட் நல்லா புரிஞ்சுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட கோல்டு விலை வந்து பத்து வருஷத்துல பயங்கரமா ஏறிடுச்சு. நீங்க அந்த கோல்டு பாண்டு லிங்க்ல வேணா ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன், நீங்க பாருங்க, அது இன்னும் கொஞ்சம் மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வரும் அதுல இருந்து. ஸோ இன்னைக்கு வந்து விலை பயங்கரமா ஏறிடுச்சு. அதனால அந்த நூறு டன் கோல்டு, அதாவது ஒரு லட்சம் கிலோகிராம் கோல்டை வந்து இன்னைக்கு திருப்பி எடுத்துட்டு வந்துட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட். இன்னைக்கு வந்திருக்கு, அது பேப்பர்ல வந்து. சரி, ஓகே. இதை தவிர நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வந்து கோல்டு வாங்கிக்கிட்டே, கோல்டு வாங்க வாங்க என்ன ஆகும்னா கண்ட்ரியினுடைய பண அச்சடிக்கக்கூடிய உங்களுடைய சக்தி அதனால இம்ப்ரூவ் ஆகும். கோல்டுக்கு எகென்ஸ்டா தான் நீங்க வந்து பணம் அச்சடிக்க முடியும். ஓகே, அது இல்லை அப்படின்னா கோல்டு பேக்கிங் இல்லாம வெறும் நோட்டை கரன்சி நோட்டை பிரிண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பண வீக்கம் தான் வரும். நீங்க வந்து இன்னைக்கு நூறு ரூபாயில ஒரு ரூபாயில வாங்குறத வந்து நூறு ரூபாய் கொடுத்து வாங்கணும். பாகிஸ்தான் ஸ்ரீலங்காலெல்லாம் ஆனா அந்த மாதிரி ஆயிடும், கதை கந்தல் ஆயிடும், அந்த மாதிரி ஆயிடும். இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா foreignexchange இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எப்போ வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சே கையிலே இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அங்கேருந்து ஒரு ஒன்பது வருஷம், இப்போ இருபத்தி நாலுனா முப்பத்தி மூணு வருஷம் ஜீரோ பேலன்ஸ் இருந்தது நம்ம foreignexchange பேலன்ஸ். அங்கேருந்து நம்ம இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறோம் அப்படின்னா அறுநூத்தி அறுபது பில்லியன் டாலர் நம்ம கிட்ட foreignexchange ரிசர்வ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இப்போ ஃபாரின் கம் எஃப்ஐஐன்னு சொல்லுவாங்க, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணுறதா இருக்கலாம், கம்பெனிகளில் செய்யக்கூடிய முதலீடுகளாக இருக்கலாம், இங்கே கொண்டு வந்து ஃபேக்ட்ரி செய்யும்போது உள்ளே வரக்கூடிய டாலர் பணமாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் ரெவென்யூவாக இருக்கலாம். அந்த மாதிரி பல விதத்தில் நமக்கு வந்து ஆனால் அதை சேர்க்கணும். பொருளாதார நம்ம வீட்டிலேயே நம்ம என்ன பண்ணுறோம், வாங்குற சம்பளம் எல்லாத்தையும் நம்ம ஒன்றும் செலவழிச்சு ஒழி அழிச்சு ஒழிச்சு கட்டிடுறது கிடையாது, அதை சேர்க்கணும். அந்த மாதிரி இந்த foreignexchange சேர்ந்தது ஜீரோவில் இருந்து இன்னைக்கு எங்க வந்திருக்குன்னா அறுநூத்தி அறுபது பில்லியன் டாலர் நம்ம கிட்ட ரிசர்வ் இருக்கு. பாகிஸ்தான்ல ஒரு பில்லியனுக்கு வேர்ல்டு பேங்க்ல கெஞ்சுறாங்க, ஒரு பில்லியன் டாலர் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சக்கூடிய நிலைமையில இருக்காங்க. ஸோ எங்க இருந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது இது சத்தம் போடாம செஞ்சிருக்காங்க. நம்மெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி நம்ம எலெக்ஷன்ல கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். திடீர்னு இன்னைக்கு பேப்பர்ல நியூஸ் பார்த்தாக்க நூறு டன் கோல்டு இந்தியாக்குள்ள பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இருந்து திரும்பி கொண்டு வந்தாச்சு. அதனால வாடகை கட்டுறது மிச்சம், நம்மகிட்டே இருக்கு. அது எங்க வரும் அப்படின்னா இந்த கோல்டு வந்து ஏற்கனவே india கிட்ட இருக்கு. எண்ணூத்தி இருபதுல வந்து நம்ம சொன்ன மாதிரி more than fifty percent bank of இங்கிலாந்துல இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆயிடுச்சு. அதை எங்க வைப்பாங்கன்னா மும்பையில இருக்கிற மின்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஆர்பிஐனுடைய சேஃப் லாக்கர், லாக்கர் மாதிரி அங்க சேஃப் செஸ்ட்னு இருக்கும், அதுல வைப்பாங்க. அதே மாதிரி நாக்பூர்ல ஒன்று இருக்கு, அங்க வைப்பாங்க. நாசிக் கடை, நாசிக்ல பிரிண்டிங் தான், நோட்டு பிரிண்டிங் தான். நாக்பூர்ல ஒரு இது இருக்கு, செஸ்ட் இருக்கு, சேஃப் செஸ்ட், அதுல கொண்டு போய் வைப்பாங்க. அதுல வச்சு இது பண்ணி சேஃப்டிலாம் ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதை மாதிரி பார்க்கும்போது நமக்கு தோணுது, ஒரு பக்கம் கோல்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வெளிநாட்டுல இருக்கிற கோல்டை கொண்டு வராரு இங்க இந்தியாவுக்கு, போது ஏன் நாங்களே வச்சுக்கிறோங்கிறாரு. அதை தவிர வந்து foreignexchange இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இது மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த கடந்த பத்து வருஷத்துல ரோடு வந்து டிஃபென்ஸுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேற, மக்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேற. டிஃபென்ஸுக்காக போடக்கூடிய விமான தளங்களோ இல்லை நேவிஸினுடைய போர்ட் டெவலப்மெண்ட்டோ இல்லை மக்களுக்கு ட்ரேடுக்கு இதுவாக இருக்கிறத ரயில்வே தளங்களோ எல்லாம் அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கு, மக்கள் நலத்திட்டங்கள் ஒரு பாட்டுக்கு இருக்கு. நிஜமாவே நமக்கு என்ன தோணுது அப்படின்னா ஐம்பத்தைந்து வருஷத்துல நடக்காதது இப்ப நடக்கும்போது மக்கள் ஒரு மாதிரியா தான் பாக்குறாங்க. இன்னைக்கு இந்த கோல்டு விஷயம் வந்து மிக மிக பெருமையோட எல்லாராலும் பார்க்கப்படுது. கோல்டு பாண்டை பத்தி ரெஃபரன்ஸ்ல இரு லிங்க்ல கொடுக்க சொல்றேன், அதை நீங்க படிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபர்தரா தெரியும் என்ன எதுல வந்து கோல்டுன்னு வரும்போது எந்த மாதிரி முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறத அந்த கோல்டு பாண்டை பத்தி, சாவரின் கோல்டு பாண்டுன்னு பத்தி அதுல நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்க கொஞ்சம் கவனிக்கலாம், பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.